நீலப்படமும் பிக் பாஸும் ஒன்று. கோடிகள் கொடுத்தா பெண்கள் உடை மாற்றுவதையும் பெண்களுடைய கழிவறைகளிலும் கேமராவை வைக்கிற ஒரு கோடம்பாக்கம் கழிவறைகள் தான் இந்த பிக் பாஸ். பெட்ரூமில் கொண்டு கணவன் மனைவியினுடைய அந்தரங்க காட்சிகளை, கழிவறை காட்சிகளை நீங்கள் பிக் பாஸ் என்ன பண்ணோம், அடுத்து அதை அதை காண்பிப்பதற்கு வெகு நாள் ஆகாது.
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
இந்தியாவிலேயே சுரணை உள்ள ஒரு கூட்டம் இருக்கிற இடம் தமிழ்நாடு தான். சித்தாந்தம், வேதாந்தம், கம்யூனிசம், கொள்கை, கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாம் கத்திரிக்காய் உள்ள ஒரே நாடு தமிழ்நாடு தான். இவனை மர மண்டையாக்கி விட்டால், ஒரு செக்ஸாலஜி அடிமையாக மாற்றினால் இவனுடைய வரலாறு ஒழிக்கப்படும். ஒரு கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தா நீலப்படத்தில் நடிப்ப நடிப்பதற்கு இவர்களெல்லாம் தயார். ஒரு கோடி ரூபாய் சம்பளம், நூறு கோடி சம்பளம் கொடுத்தா கூட்டமே நீலப்படத்தில் நடிப்பதற்கு தயார். இவர் இவர்களுக்கு பூராமே நீலப்பட நடிகர்கள் தானே. இவர்களுக்கு தேவை என்ன தேவை? கோடிகள் தேவை. கோடிகளை நோக்கி நகரக்கூடிய ஒரு அடுத்த கட்டம் தேவை. அப்போ எங்கே போவான்? எல்லாம் அத்தனை பேருடைய நீலப்படம் இருக்கு. நீலப்படத்திலிருந்து தான் வெள்ளைப்படத்துக்கு வருகிறார்கள். அப்போ இதில் என்ன விஜய் சேதுபதி என்ன, ரஜினி என்ன?
ம். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தை கூட்ட நெரிசல், நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போன அந்த துயரம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் விஜய் டிவியில் பிக் பாஸ்னு ஒரு சீசன் தொடங்கி இருக்கிறாங்க. அந்த திவாகர் இந்த மாதிரி பல பேர்லாம் பங்கேற்றிருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாடே ஒரு பக்கம் இந்த சோகத்தில் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஊடகங்கள் மக்கள்லாம் இந்த பக்கம் ஒரு ஒரு விவாதங்கள்லாம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு சீரியழிவான நிகழ்ச்சி இந்த மாதிரி விஷயங்களை மடைமாற்றுவதற்கு நடத்தப்படுதா? அது பிக் பாஸ் நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய பார்வை என்னங்க?
இல்லைங்க, அது ஒரு கலாச்சார சீரழிவு. பெண்களுடைய கழிவறைக்குள் படப்பிடிப்பை நடத்தவில்லையே தவிர எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுருக்காங்க.
ம்.
பெண்களுடைய படுக்கை அறைக்குள்ளே நீங்கள் படப்பிடிப்பு நடக்குது. அது இயல்பாக படுக்கிறது இல்லை, இயல்பாக உடை மாற்றுவதில்லை. நீலப்படமும் பிக் பாஸும் ஒன்று. இந்த நீலப்பட கதாநாயகன் தான் கமலஹாசன்.
ம்.
கோடிகள் தான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
கோடிகள் கொடுத்தா பெண்கள் உடை மாற்றுவதையும் பெண்களுடைய கழிவறைகளிலும் கேமராவை வைக்கிற ஒரு கோடம்பாக்கம் கழிவறைகள் தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியினுடைய தயாரிப்பாளர்கள். இவர்களுக்கு என்ன தேவை?
ம்.
கோடி கொட்டணும், கோடிகள் கொட்டணும்.
ம்.
பெண்களுடைய பாலியல் வல்லுறவு உணர்ச்சிகளை தூண்டி ரேட்டிங்கை ஏற்றி அதில் ஒரு பெரிய வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு அசிங்கங்கள் தான் இந்த பிக் பாஸ்.
ம்.
பெண்களை காட்சி பொருளாக, பெண்களை காம பொருள்களாக, பெண்களை கேலி பொருளாக சித்தரிக்கக்கூடிய மலிவான படப்பிடிப்பு தான் இந்த பிக் பாஸ்.
ம்.
இந்த பிக் பாஸே ஒழிக்கப்பட வேண்டும். இதை இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், கல்லூரி மாணவிகள் பார்த்தால் நீங்கள் அவர்களை பிக் பாஸினுடைய நடிகைகளாக மாற்றக்கூடிய மலிவான காம இச்சைகளை தூண்டக்கூடிய கரூர் நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு இது போன்ற பாலியல் இச்சைகள் தான்.
ம்.
பாலியல் ரீதியான குரூரமான எண்ணங்களை உருவாக்கக்கூடிய பட்டறை தான் இந்த பிக் பாஸ்.
ம்.
கூத்துப்பட்டறை தான் பிக் பாஸ். இது ஒழிக்கப்பட வேண்டும். ஒழிப்பதற்கு இங்கே சமுதாய இயக்கங்களே இல்லை. மற்ற மாநிலங்களில் இது மிகப்பெரிய தவறுதலாக இந்தியாவை தாண்டி மற்ற நாடுகளிலே ஆங்கிலேய நாகரீகங்களை விட கொச்சைப்படுத்தப்பட்ட நாகரீகங்களாக இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நடக்கிறது.
ம்.
இதை
இல்ல, மக்கள்கிட்ட இன்னொருத்தருடைய வீட்டுடைய அந்தரங்கத்தை பார்க்கணும் அப்படிங்கிற இன்னொருத்தவங்களுடைய வீட்டுல என்ன நடக்குதுங்கிற ரகசியத்தை ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி அந்த நிகழ்ச்சிகள் இருக்கா?
அதாங்க பாலியல் இச்சை தான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
பெட்ரூமில் கொண்டு கணவன் மனைவியினுடைய அந்தரங்க காட்சிகளை, கழிவறை காட்சிகளை அடுத்து நீங்கள் பிக் பாஸ் என்ன பண்ணோம், அடுத்து அதை அதை காண்பிப்பதற்கு வெகு நாள் ஆகாது.
ம். ம்.
இயற்கையாக அவர்களுக்கு தெரியாமல் நீங்கள் அந்த படப்பிடிப்பு கருவி சின்ன கருவியில் வந்துருச்சு, வைத்து விட்டால் அவர்கள் கணவன் மனைவியினுடைய கணவன் மனைவியை போன்று நடிக்கக்கூடியவர்களுடைய பாலியல் இச்சைகளை படம் பிடித்து மக்களுக்கு காண்பிக்கக்கூடிய கடைசி கட்டம் தான் இந்த பிக் பாஸ்.
இல்ல, இந்த வாட்டர்மிலன் ஸ்டால்னு ஒருத்தர் இருப்பார், திவாகர்னு ஒருத்தவர், அது மாதிரி பலூன் அக்கான்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்கல்ல அவங்க. இப்போ இந்த மாதிரி முதல்ல திறமைகளுக்கு ஒரு இடம் இருக்கும். இப்போ அதை தாண்டி ஒரு நடிப்புனா என்ன, அதாவது திவாகரை பற்றி சொல்லும்போது ஒரு நடிப்புனா என்னன்னு தெரியாத இருப்பார், பலூன் அக்கானா ஒரு ஒரு கிளாமர் அடிப்படையாக இருக்கக்கூடியவங்க. இந்த மாதிரி விஷயங்களை ஒரு திறமைகள் மறுக்கப்பட்டு இந்த மாதிரி கவர்ச்சிகள் தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை ஊக்கப்படுத்தப்படுதா?
இல்லைங்க, அவர்களை நீங்கள் அந்த பாலியல் உணர்ச்சிகளை தூண்டி அதன் மூலம் ரசிகர்களை இழுக்கக்கூடிய மலிவான நிகழ்ச்சி தான் இந்த பிக் பாஸ். இது நடத்துவ நடத்துகிறவர்களுக்கு ஒரு கார்ப்பரேட்டு, நடிப்பவர்கள் ஒரு கார்ப்பரேட் மனநிலை. இவர்களுக்கு எது தேவை?
ம்.
பணம் தேவை, கோடிகள் தேவை. அதற்காக இந்த இந்த கலாச்சார சீரழிவை, கலாச்சார இச்சைகளை காசு பண்ணுகிற கூட்டம்தான் இந்த பிக் பாஸ்.
ம்.
மீண்டும் மீண்டும் இவர்கள் கடைசியாக எங்கே போய் நிற்பாங்க?
ம்.
பெண்களுடைய கழிவறை, ஆண்களுடைய கழிவறை, அடுத்து எங்க அவர்களுடைய அந்தரங்க நடவடிக்கைகளை மக்கள் எளிதாக கண்டுகளிக்கக்கூடிய மிக சாதாரணமாக அந்தரங்கம் புனிதமானதான், கணவன் மனைவியினுடைய அந்தரங்கம் இவர்கள் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு அபாயகரமான போக்கு. அடுத்து என்ன வரும்? பெண்களே மது குடித்து கொண்டு, ஆண்களும் பெண்களும் அறையில் மது மது குடித்து குடித்து கொண்டு நிர்வாண படம் பார்ப்பதை போல, நிர்வாண முக்கால் நிர்வாணம் பார்த்து முழு நிர்வாணம் ஆன பிறகு இவர்களே அந்த பாலியல் படத்திற்கா படத்தை போல தாங்களும் ஒத்திகை பார்க்கக்கூடிய நிலைக்கு இந்த பிக் பாஸ் தள்ள போகிறது.
ம்.
அப்போது வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் எந்த அளவுக்கு மனநோயாளிகளாக மாறுவார்கள் என்பதற்கு இதுதான் நமக்கு ஒரு முன் எச்சரிக்கை.
ம். இல்ல, அது இதுல இது மூலியமா என்ன சொல்ல வராங்க? இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் பண்றாங்க, இது சமூகத்தில் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது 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 சாதாரண பெண்கள் மத்தியில் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்?
இல்லை, அவங்களுக்கு பாலியல் இச்சை தூண்டப்படும். வேற என்ன? எல்லா குற்றங்களுக்கும் காரணமே இப்போ மது தான். இப்போ பதினெட்டு வயசு பையன் நாற்பத்தெட்டு வயசு பெண்ணை கற்பழிக்கிறான், கத்தியில் ஊத்துறான். எது? மது தான். மது கஞ்சா தான், தாராளமாக கிடைக்குது. இப்போ என்ன கிடைக்குது? நீங்கள் இந்தியாவுடைய வட கிழக்கு மாநிலங்களில் ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்பு அவர்களுடைய புரட்சியை ஒழிக்கவே முடியல. நாகாலாந்து, மிசோராம் போன்ற மாநிலங்களில் அவர்கள் நீங்கள் இந்தியாவிலிருந்து பிரிந்து போக வேண்டும் என்பதை தவிர வேறு எந்த கருத்தும் இல்லை அவங்களுக்கு. இது எப்படா ஒழிக்குதுன்னு பார்த்தான். நீங்கள் டெலிஃபோன் டவர் அத்தனையுமே தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முந்தி இந்தியாவுக்கு வருவது வருவதற்கு முன்பு அத்தனை வடகிழக்கு மாநிலங்கள் அத்தனையிலுமே இருபத்தி நாலு மணி நேரம் நீலப்படம் ஓடும், ப்ளூ ஃபிலிம் ஓடும். இருபத்தி நாலு மணி நேரம் ஆண்களும் பெண்களும் அந்த நீலப்படம் அந்த ரசிகைகள் தான்.
ம்.
முடிஞ்சுதான் அந்த நாட்டினுடைய வரலாறு, அந்த நாட்டினுடைய சித்தாந்தம், கொள்கை, கோட்பாடு, இந்திய எதிர்ப்பு எல்லாம் முடிஞ்சுது.
ம். அதே போல இங்க இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் மடைமாற்றுவதுதான் இந்த மாதிரியான படங்கள்னு சொல்ல வரீங்க.
நூற்றுக்கு நூறு அதுதான் உண்மை.
ஆ.
கார்பரேட்டுக்கு என்ன நோக்கம் இருக்கும்?
ம்.
சமூகத்தை காயடித்து அவர்களை கன்சியூமர்களாக, பரிசோதனை எலிகளாக மாற்றுகிற ஒரு மிகப்பெரிய சதியை இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் செய்வதற்கு இதை போன்ற பிக் பாஸ் நிகழ்ச்சி பயன்படுகிறது. அதை பற்றி யாருக்கும் எந்த கவலையும் இல்லை.
இப்ப இது பார்க்க இல்ல இதை பத்தி மக்களும் வந்து பார்க்குறாங்க. இப்போ ஒரு நிகழ்ச்சி வந்து மக்கள் பார்க்கலன்னா இவ்வளோ பெரிய விளம்பரங்கள் வராது, அவங்களுக்கு ஒன்றும் இதெல்லாம் கிடைக்காது. இதை பார்க்கறதுக்கு நாளுக்கு நாள் மக்களுடைய டிஆர்பி அதிகமாகுது, மக்களும் பார்க்குறாங்க. மக்களுக்கு இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு நம்ம எப்படி பார்க்கறது?
அது நீங்கள் ஒரு ஒரே ஒரு உதாரணம். இப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி பேரும் டீ குடிக்காத ஆளை பார்க்கவே முடியும். எல்லாருமே டீ குடிக்கிறான். பால் கிடைக்கலன்னா கட்டச்சாயாவது குடிக்கிறான், கட்டச்சாயா இல்லைன்னா கருப்பட்டி காப்பியாக குடிக்கிறான். ஆனால் இந்த பழக்கம் தமிழர்களுக்கு இந்த பழக்கமே இல்லை. ஆங்கிலேயன் வந்த பிறகு சந்தைப்படுத்துவதற்காக எதை விளைவிச்சான்? காப்பி, தேயிலை விளைய வச்சான். விளைய வைக்கக்கூடிய ஒரே இனம் தமிழன் தான். உலகம் முழுக்க எதை கொண்டு போனான்? இந்த தேயிலையும் காப்பி, கொக்கோ இதை பயிர்விப்பதற்காகத்தான் தமிழன் எதில் ஏற்றுனான்? போட்டில் ஏற்றுனான், கப்பலில் ஏற்றுனான். ஏறுகிற வரை அவன் தொழிலாளி, ஏறியவுடன் அடிமை. கையில் காலில் லீடிங் செயின் போட்டு ஆம்பளை தனியாக ரூம் அடைச்சிருவான், பொம்பளை தனியாக ரூம் அடைச்சிருவான். இப்படி அடைக்கப்பட்ட தேயிலை இன்னைக்கு என்ன என்ன இருக்கு? உலகம் முழுக்க ஒரு சந்தை போட்டு. டீ குடிக்காத ஆளே இல்லை, காப்பி குடிக்காத ஆளே இல்லை, இல்லையா? ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இவனுக்கு டீ, தேயிலை, காப்பி, கொக்கோ எதுவுமே தெரியாது. இப்போ இதை ஒரு கார்ப்பரேட் ஆக்கி பல ஆயிரம் கோடி டாலர் வியாபாரம் எது? இந்த டீ தேயிலை. இதே நிலைமை தான் வடகிழக்கு மாநிலங்கள் எப்படி மலிவான பாலின உணர்ச்சியை தூண்ட வைத்த அந்த நாட்டினுடைய உணர்வுகளை மழுங்கடிச்சானோ அதே போன்ற தமிழ்நாட்டில் நீங்கள் அதிகபட்சம் இந்தியாவிலேயே சொரணை உள்ள ஒரு கூட்டம் இருக்கிற இடம் தமிழ்நாடு தான். சித்தாந்தம், வேதாந்தம், கம்யூனிசம், கொள்கை, கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாம் கத்திரிக்காய் உள்ள ஒரே நாடு தமிழ்நாடு தான். இவனை மர மண்டையாக்கி விட்டால், சிந்திக்காதவனாக ஆக்கிவிட்டால் இந்தியாவுக்கே வழிகாட்டுறான். இந்தியாவில் நா தமிழ்நாட்டிலுடைய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இந்திய வரலாற்றை பல முறை மாற்றி அமைத்திருக்கிறது. பாஜகவாக சனாதனமாக மாற்றிவிட்டால், இவனை ஒரு செக்ஸாலஜி அடிமையாக மாற்றினால் இவனுடைய வரலாறு ஒழிக்கப்படும். இந்த இனத்தை அழிப்பதற்கு முன்பு அவருடைய வரலாறை அழித்து விடு, அவருடைய கலாச்சாரத்தை அழித்து விடு. இலங்கையில சிங்கள தமிழுக்கு சண்டை எதை தீ வச்சான்? இலங்கை நூலகத்தை, யாழ்ப்பாணம் நூலகம் பல லட்சக்கணக்கான புத்தகம் தீ வைத்து மாதக்கணக்காக எரிக்கப்பட்டது. ஆயுதங்களை விட வலிமையானது புத்தகம், கல்ச்சர், கலாச்சாரம், மக்கள் பண்பாடு எரிச்சு கொளுத்திருண்டான். யாழ்ப்பாணம் அழிந்து போய்விட்டது. யாழ்ப்பாணம் மக்கள் அகதியாக போயிட்டு. அதே நிலைமை தான் தமிழ்நாடு. நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போக ஒரு வசனம் இருக்கு, அதுதான் நமக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருகிறது.
இந்த விஜய் சேதுபதிங்கிற ஒரு மக்கள் செல்வன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்கனவே முதல்ல கமலஹாசன் பண்ணி இப்போ விஜய் சேதுபதி வச்சு பண்றாங்க. இப்போ நியூ ஜென்ரேஷன் வரக்கூடிய ஒரு வளர்ந்து வர நடிகராக இருக்காரு. அவர்லாம் இதை வச்சு கமிட்மெண்ட்ஸ் பண்ண வைக்கிறத எப்படிங்க பார்க்கறது? நிறைவா உங்க பார்வை சொல்லுங்க.
ஏங்க எல்லாமே கார்பரேட்டுங்க. ஒரு கோடி ரூபா சம்பளம் கொடுத்தா இப்போ நீலப்படத்தில் நடிப்ப நடிப்பதற்கு இவருக்கெல்லாம் தயார். ஒரு கோடி ரூபா சம்பளம், நூறு கோடி சம்பளம் கொடுத்தா கூட்டமே நீலப்படத்தில் நடிப்பதற்கு தயார்.
ஓ
இவர் இவர்களுக்கு பூராமே நீலப்பட நடிகர்கள் தானே, யாரா இல்லைன்னு சொல்லுங்க. நீ இருக்கக்கூடிய அத்தனை நடிகை நடிகர்களும் நீலப்பட நடிகர்கள் தான். குஷ்புல இருந்து ரஜினிகாந்த்ல கமலஹாசன்ல இருந்து இப்போ எல்லா பயலும் எங்க சட்டசபையிலேயே ரோஜா பற்றி பேசிட்டான் அந்த அம்மா அழுது. அங்கே அழுக வேண்டியதில்லை, இங்கே குஷ்பு அழுகணும். அத்தனை பேரும் திரைப்படத்திற்கு வருவதற்கு முன்பு எப்படி எல்கேஜி யூகேஜி அப்புறம் தான் ஒன்றாவது ஸ்டாண்டர்டு, இதில் நடித்து முடித்து தான் எல்லாருக்கும் படம் இருக்கு. யாரும் படம் இல்லாத இவர்களுக்கு தேவை என்ன தேவை? கோடிகள் தேவை. கோடிகளை நோக்கி நகரக்கூடிய ஒரு அடுத்த கட்டம் தேவை. அப்போ எங்கே போவான்? எல்லாம் அத்தனை பேருடைய நீலப்படம் இருக்கு. நீலப்படத்திலிருந்து தான் வெள்ளைப்படத்துக்கு வருகிறார்கள். அப்போ இதில் என்ன விஜய் சேதுபதி என்ன, ரஜினி என்ன, கமல் என்ன, குஷ்பு என்ன, ரோஜா என்ன, தாமரை என்ன, மல்லிகை எல்லாம் இதுதான் கதை.
ம் அதான் இந்த நிகழ்ச்சியை தடை செய்யணும்னு தான் நீங்கள் சொல்ல வரீங்க. இது மக்கள் தேவையில்லாது.
நூறு நூறு சதவீதம் நூறு சதவீதம்.
சரிங்க, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.